நல் உறவுடன் வாழ்தல். எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர். ஆதியாகமம் 13:8. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்டவரிடையே உறவு ஏற்படுகிறது. இது நட்புறவு, குடும்ப உறவு, சமூக உறவு, திருச்சபை உறவு, பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையேயான உறவு என விரிந்து கொண்டே செல்லும். மகிழ்ச்சியான வாழ்வுக்கும் மாண்பு நிறை வாழ்வுக்கும் உறவுதான் முக்கியமாக இடம்பெறுகிறது. காரணம், இன்பத்தில் அவரோடு இன்புறவும் துன்பத்தில் அவரை தாங்கி பிடிக்கவும் உறவு பயன்படுகிறது. நல்ல உறவுகள் தானே அமைவது கிடையாது, மாறாக அது நல்ல மனநிலையின் அடிப்படையில் உருவாக்கப்படுகின்றன. ஒருவரது பிறப்பும் வாழ்வும் சிறப்புற அமைவது அவரது உறவுகள் நல்ல நிலையில் அமையும் போதுதான். ஒரு குறிப்பிட்ட சூழலில் ஆபிரகாம் என்னும் மாமனிதர் தன் நல்லுறவை தன் உறவினரோடு காண்பித்த நிகழ்வை ஆதியாகமம் 13:8 முதல் 18 வரை உள்ள திருமறை நமக்கு படம் பிடித்து காட்டுகின்றது. நான் எனக்கு எனும் சுயநல எண்ணமின்றி ஆபிரகாம் செயல்படுகிறார். ஈசாக்கு ரெபேக்காள் தம்பதியினர் நல் உறவோடு வாழ்ந்தனர். ஈசாக்கின் மனைவி யாக்கோபை அதிகமாய் நேசித்ததால் ஏற்பட்ட விரிசலின் போது மனைவிதான் இதற்கு காரணம் என குற்றம் சாட்டாமல் இருந்தது உறவுக்கான எடுத்துக்காட்டு என்று நாம் சொல்லலாம். நான் அல்லது எனது எனும் மனித உணர்வே அனைத்து உறவு முறிவுகளுக்கும் காரணம். இயேசு கிறிஸ்து மிகவும் வலியுறுத்தி கூறும் அல்லது அவர் கொண்டிருந்த சிந்தை என்பது நான் என்கின்ற ஈகோ இல்லாத நிலையே. கிறிஸ்துவின் சிந்தையை ஒருவர் ஆடையாய் அணியும் போது அவர் நல்லுறவுடன் நிச்சயமாக இவ்வுலகில் வாழ்வார். நல்லுறவுடன் வாழக்கூடிய வாழ்க்கை ஒவ்வொரு புதிய நாளையும் அற்புதமான நாளாக மாற்றும். அது ஒவ்வொரு காலையையும் மிகவும் எதிர்நோக்கும் தன்னம்பிக்கையையும் நிறைந்ததாய் மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்து எழுதலுக்கு பின் அவரது சீடர்களுக்கு இடையே காணப்பட்ட நல்லுறவே ஆண்டவரின் பெயர் மிகவும் பிரபலமடையவும் திருச்சபைகள் தோன்றவும் காரணமாயிற்று. இதனால் திருச்சபைகள் பெருகின, திருப்பணிகள் உலகெங்கும் விரிவடைந்தன. அவை வாழ நாமும் வளர்ந்து வாழ்வாவோம். ஜெபம். உறவில் உறவாக எங்களில் தங்கி உறவுகளை உருவாக்கும் இரக்கமிகு இறைவா, நாங்கள் நல்ல உறவுகளை வளர்க்கவும் அதற்காக வாழவும் அருள் செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.